சோசரம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொடர்ந்து தேவனை மகிமைப்படுத்துகிற குறித்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். மகிமைப்படுத்துகிறங்கிறது தேவனை துதிக்கிறது, தேவனை புகழ்றது. அதாவது அப்படி புகழவோ மகிமைப்படுத்தவோ நமக்கு அந்த தகுதியோ அந்த சூழ்நிலையோ இல்லாமல் இருக்கும். ஆனால் தேவன் அந்த தகுதியும் சூழ்நிலையும் ஏற்படுத்தி அவரை துதிக்க வைக்கிறார், அவரை வந்து புகழ வைக்கிறார். அதுதான் தேவனுடைய மகிமை. அதைத்தான் நம்ம தொடர்ந்து பார்க்குறோம். ஆதியாகமம் 45:5 என்னை இவ்விடத்தில் வரும்படி விற்று போட்டதினால் நீங்கள் சஞ்சலப்பட வேண்டாம், அது உங்களுக்கு விசனமாய் இருக்கவும் வேண்டாம். ஜீவரட்சணை செய்யும்படிக்கு தேவன் என்னை உங்களுக்கு முன்னே அனுப்பினார். இது யோசேப்பு தன்னுடைய சகோதரர்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை. தன்னை நான் தான் யோசேப்பு அப்படின்னு அவங்க கிட்ட தன்னை எக்ஸ்போஸ் பண்ணுறாரு. என்னது, தானியம் வாங்க வந்த தன்னுடைய சகோதரர்கள்கிட்ட அப்போ சொல்கிறாரு, நீங்கள் பயப்படாதீங்க, ஏன்னா நாம தானே அவனை விற்று போட்டோன்னு சகோதரர்கள் பயப்படும் போது அவர் சொல்கிறாரு, நீங்கள் பயப்படாதீங்க, ஏன்னா தேவன் நன்மைக்கு ஏதுவாகத்தான் இதை நடத்தினார் அப்படின்ட்டு. ஆனால் இன்னைக்கு டக்குன்னு சொல்லிட்டாரு நன்மையாக இருக்குன்னு. கிட்டத்தட்ட 13 வருஷம் ஜெயிலில் அடிமையாக இருந்தார். அதற்கப்புறம் 7 வருஷம் செழிப்பின் காலம், அதுக்கப்புறம் 2 வருஷம் பஞ்சத்தின் காலம். இவங்க 2வது வருஷத்தில் வராங்க, போயிட்டு திரும்பவும் 2 வருஷம் கழித்து வராங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 12 + 13 25 வருஷம் அவர் என்னவா இருந்திருக்கிறாருன்னா, இந்த பெற்றோரை விட்டு தூரமாக இருந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிற ஒருத்தர். அதில் ஃபஸ்ட்டு 13 வருஷம் அவருக்கு ரொம்ப பெரிய அடிமைத்தனத்தின் வாழ்க்கை, எப்படா இதுலேருந்து வெளியே போகலான்னு நினச்சிட்டு இருக்கிற வாழ்க்கை. அவருக்கு குழந்தைங்க பிறக்கும்போது கூட எப்படி பேர் வைக்கிறாருன்னா, தன் தகப்பன் வீட்டை மறக்க பண்ணினார், தன்னுடைய என்னது அடிமைத்தன தேசத்தில் என்னை உயர்த்தினார், இப்படி தான் அவர் பேர் வைக்கிறார். அந்த அளவுக்கு அவர் இருதயத்தில் துக்கமோ சஞ்சலமோ வருத்தமோ தாங்கி கொண்டு வந்த யோசேப்பு சொல்றாரு, தேவன் இதை நன்மையாக மாற்றி போட்டார். அதாவது தன்னால தேவனை மகிமைப்படுத்தக்கூடிய சூழ்நிலையில இல்லாத ஒருத்தர், கர்த்தர் அவர் அந்த சூழ்நிலைக்கு உயர்த்தி அவரை தேவன் எனக்கு இதுவரைக்கும் செய்ததெல்லாம் நன்மைன்னு சொல்ல வைக்கிறார் பார்த்தீங்களா? அதுதான் தேவனுடைய மகிமை. அதாவது எனக்கு ஒன்று இல்லை, அந்த இல்லாமையினால நான் பல வருஷம் அவமானத்திலையும் வேதனையிலும் இருந்திருக்கேன். இப்போ என்ன பண்ணாரு அப்படின்னா என்னை உயர்த்திட்டாரு. நான் உயர்ந்ததுக்கு அப்புறம் தான் நான் உணர்ந்து கொள்கிறேன், இந்த அவமானம், இந்த காத்திருப்பு, இந்த இல்லாமை தான் என்னை இப்படி உருவாக்கியிருக்கு அப்படின்னு. இல்லாமை, அந்த இயலாமையை தேவன் மாற்றுகிறார் பாருங்க, அதுதான் தேவனுடைய மகிமை. நீங்கள் யோசேப்பு அவர் அடிமையாக இருந்ததுக்கு இன்னைக்கு தேவனுக்கு நன்றி செலுத்துகிறார். தேவன் என்னை அடிமையாக வச்சதுக்காக நன்றி. இது அவருடைய இந்த புகழ்ச்சியான ஸ்டேட்மெண்ட் எதை சொல்லுது? நான் 13 வருஷம் அடிமையாக இருந்ததுக்கு நான் கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். நான் 25 வருஷம் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சதுக்கு நான் கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். நான் அந்நிய தேசத்தில் இருக்கிறதுக்கு கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். என்னை நீங்கள் விற்று போட்டதுக்கு கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன்னு அர்த்தம். அப்போ கர்த்தர் எப்படி நம்ம வாழ்க்கையை மாற்றுகிறார் அப்படின்னா, அவங்க என்னை அவமானப்படுத்தினதுக்காக நன்றி, இவங்க என்னை வெறுத்ததுக்காக நன்றி, நான் ஒன்றுமில்லாமல் போனதுக்காக நன்றி, என் கண்ணீருக்காக நன்றின்னு. அதாவது எந்தெந்த இடத்துலெல்லாம் கர்த்தரை வந்து புகழ முடியாதோ, எந்தெந்த இடத்துலெல்லாம் அவருக்கு நம்ம நன்றியே செலுத்த முடியாதோ, அந்த சூழ்நிலையை அப்படி உல்டாவாக்கி கர்த்தர் மாற்றுகிறத தான் நம்ம பார்க்கிறோம். அந்த பார்வோனுக்கு சொப்பனம் வருது, நைட்டு சொப்பனம் வருது, காலையில் அதுக்கான விளக்கத்தை வந்து கேட்குறாரு. பானபாத்திரக்காரனுக்கு நினைவு வருது, யோசேப்பை ஜெயிலிருந்து கூட்டு வர சொல்கிறாங்க. உடனே சவரம் பண்ணி உடனே ட்ரெஸ்ஸை மாற்றி முடிஞ்சுது, அவருடைய அடிமைத்தனம் முடிஞ்சுது ஒரே நைட்டு. இது வந்து அன்இமேஜினபிள். ஒரே ராத்திரியில் நீங்கள் வந்து எங்கள் ஊரில் திருநெல்வேலியில் வந்து அவ்வளோ மழை பெஞ்சுது, ஒரே ராத்திரி தான் எல்லா இடமும் தண்ணி. திருநெல்வேலியில் வரலாறு காணாத அளவுக்கு ஃப்ளட்டு, இது வந்து அழிவு. இப்படி ஒரே ராத்திரியில் ஒரு அற்புதத்தை செய்ய முடியும்னா அது கர்த்தரால் மட்டும்தான் முடியும். நம்ம எந்த காரியத்திற்காக ரொம்ப நாளாக காத்துக்கிட்டு இருக்கோம், எந்த காரியம் நம்மளை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது, எது நம்மளை ரொம்ப வேதனைப்படுத்திக்கிட்டு இருக்கு, என்னால் முடியலையே, என்னால் செய்ய முடியலையே, நான் இப்படி இருக்கேனே, எல்லாரும் என்னை இப்படி பார்க்குறாங்களே அப்படின்னு எந்த சூழ்நிலையில போகிறோமோ அந்த சூழ்நிலையை உல்டாவாக மாற்றி கர்த்தர் அந்த சூழ்நிலை எல்லாவற்றுக்கும் நன்றி செலுத்தி, யாரெல்லாம் அந்த சூழ்நிலையில நம்மளை குறைவாக பார்த்தாங்களோ, அவமானப்படுத்தினாங்களோ, இதெல்லாம் வேஸ்ட்டுன்னு நினச்சாங்களோ, அவங்க ஆச்சரியப்படும் அளவுக்கு நம்மளை தேவன் உயர்த்தி அவங்க முன்னாடி நம்மளை மகிமைப்படுத்த வைக்கிறாரு பாருங்க. இதில் மகிமை கர்த்தர் மட்டும் படலை, அவரு இந்த சொந்த சகோதரர்கள் எல்லாரும் பயப்படுறாங்க யோசேப்புக்கு. எந்த சகோதரனை துள்ளி கூட பயமில்லாமல் விற்று போட்டாங்களோ அதே சகோதரன் முன்னாடி பயந்து கை கட்டி நிற்கிறாங்க. நமக்கு தேவை மற்றவங்க நம்ம முன்னாடி பணிந்து போகிறதில்ல, நமக்கு தேவை இப்படிப்பட்ட நம்ம வாழ்க்கையை கர்த்தர் மாத்தினாரேங்கிறது தான். எதை நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களோ அதில் ஒரு பெரிய ஜெயத்தை கொடுத்து கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்த போகிறார். மகிமைப்படுத்த நீங்கள் ரெடியாக இருக்கீங்களா? God bless you.